அவையோர் அனைவருக்கும் வணக்கம். பேச வந்த தலைப்பு தமிழர் நாகரீகத்தின் தாய்மடி கீழடி. எந்தையும் தாயும் கொஞ்சி குழாவியதும் இந்நாடே, முந்தையோர் ஆண்டாண்டு காலம் வாழ்ந்து முடித்ததும் இந்நாடே, இன்றைக்கு தமிழினம் வாழ்ந்த வாழ்வினை பட்டியலிட்டு காட்டுவது கீழடியே என்றால் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆம், நதி சொல்லும் நாகரீகம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நாகரீகம் என்பது நதிக்கரையில் தான் தோன்றியதென்பர். இங்கும் வைகை நதிக்கரையில் தோன்றியதுதான் கீழடி நகர நாகரீகம். வைகை நதிக்கரையின் தொடக்க புள்ளியான வெள்ளிமலையில் தொடங்கி அது கடலில் கலக்கும் அழகன் குளம் ஆற்றங்கரை வரை நீண்ட நெடிய வைகையின் இரு கரைகளிலுமே தொல்லியல் துறையினர் ஆய்வுகளை மேற்கொண்டனர். அங்கு அவர்களுக்கு கிடைத்த திட்டுக்களின் எண்ணிக்கை 293. ஆண்டாண்டு காலமாக இந்த திட்டில்தான் ஏதோ ஒரு சமூகம் வாழ்ந்து அழிந்து போயிருக்கின்றது என்பது வாய்மொழியாக பேசப்பட்ட பேச்சு. இதைத் தொடர்ந்து கீழடியில் அகழாய்வு என்பது தொடங்கப்பட்டது. இன்றைக்கு 2600 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழின வாழ்வினை பறைசாற்றும் அரணாக கீழடி இருக்கின்றது என்றால் அது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமையே. மனிதனுக்கு முதலடி தமிழ் தாயின் மடி கீழடி. சிந்து சமவெளி நாகரீகத்திற்கு முந்தையது நம் கீழடி. 6000 ஆண்டுகள் பெருமை பெற்றது நம் கீழடி. தோண்ட தோண்ட தோன்றிய பொருட்கள் கிடைத்தது கீழடி. தமிழர் நாகரீகத்தின் தாய்மடி கீழடி என்றால் அதை யாராலும் மறுக்க இயலாது. கீழடி என்பது அன்றைக்கு வசிப்பிடத்துடன் கூடிய தொழிற்கூட பகுதியாக இருந்துள்ளது. 2014-15, 15-16, 16-17 ஆகிய காலகட்டங்களில் மத்திய தொல்லியல் துறையினரால் அகழாய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து 4ஆம் மற்றும் 5ஆம் கட்ட அகழாய்வுகளை தமிழக அரசே பொறுப்பேற்றது. அதில் அவர்களுக்கு கிடைத்த தொல்லட்சங்கள் தான் அனைவரையும் அசரச் செய்தது. ஈரடியில் வாழ்க்கை கதையை சொன்னான் தமிழனன்று, ஈரடியில் வாழ்க்கை கதையை சொன்னான் தமிழனன்று, கீழடியில் உலகின் கதையை நிர்ணயிக்கிறது தமிழென்று என்றால் அதை யாராலும் மறுக்க இயலாது. மண்பாண்டங்கள், முத்துக்கள், மணிக்கற்கள், நீண்ட நெடிய செங்கல் கட்டுமானம், தந்தத்தாலான பகடை காய்கள், சதுரங்க காய்கள், இப்படி ஏராளம். 4ஆம் கட்ட அகழாய்வின் இறுதியில் கிடைத்த கரிம மாதிரிகளை ஆராய்ந்த போது கிடைத்த கீழடியின் பழமை வாய்ந்த வயதே அமெரிக்கர்களையே ஆச்சரியமூட்டியது. அதன்படி கிமு 6ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 1ஆம் நூற்றாண்டு வரை கீழடி என்பது பழமை வாய்ந்த ஒரு நகரமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற வள்ளுவன் வாக்கை அடிப்பிறழாமல் அன்றைக்கே கீழடி சமூகம் என்பது எழுத்தறிவு பெற்ற சமூகமாக இருந்து வந்துள்ளது. கைவினை தொழில்களிலும் நெசவு தொழில்களிலும் புரட்சி செய்தவன் நம் சங்கத்தமிழன்.
தமிழை தரணியும் பேசச் செய்தது நம் கீழடி. உணவுக்கும் உழவுக்கும் வந்தனை செய்தது நம் கீழடி. ஆடை நாகரீகத்திலும் அசத்தியது நம் கீழடி. இத்துணை புரட்சிகளை ஏற்படுத்திய நம் சங்க தமிழனுக்கு வணிகம் மட்டும் ஏனோ விதிவிலக்கா? இல்லவே இல்லை. மிளகு பொருட்கள், வாசனை பொருட்கள், முத்து, மணிக்கற்கள், இப்படி ஏராளமான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என்ற இக்கூற்று இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் சென்றாலும் காலத்தால் அழியாத கோலமாக என்றும் நிலைத்து நிற்கும். இன்றைக்கு கீழடி அகழாய்வு தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. அதை அன்றே கண்டறிந்தவர் வை பாலசுப்ரமணியம் என்னும் ஒரு ஆசிரியர். அவர் அன்றைக்கு இதை கணிக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு கீழடி என்ற ஒரு புதையல் நமக்கு கிட்டி இருக்காது. ஆக கீழடி மண்ணில் கிடைத்ததெல்லாம் தமிழரின் வாழ்வியலே. வாழ்ந்தாரெல்லாம் தமிழ் காத்தார், இனி வாழும் நாமும் தமிழ் காப்போம் என சத்தியம் செய்வோம் நமது கீழடி போல. வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.